பழனி முருகன் அதிசயக் கதை. இந்த உலகத்தில் ஒரு பெண் மனமுருகி அழுதால் அந்த கண்ணீரை தன் கருணையால் துடைக்கிறான் என்றால் அவன் பழனியாண்டவன். மேற்கு தொடர்ச்சி மலைகளின் மடியில் அமைதியாக உயர்ந்து நிற்கும் பழனி மலை. அந்த மலையின் உச்சியில் குழந்தை வடிவில் தண்டாயுதம் தாங்கி அருள் புரியும் தண்டாயுதபாணி. இது அந்த பழனியாண்டவன் ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் நுழைந்த ஒரு அதிசய அனுபவம். அவள் பெயர் மீனாட்சி. ஒரு சாதாரண பெண். ஆனால் அவள் வாழ்க்கை சாதாரணமாக இல்லை. கணவர் வேலையிழந்தார், வீட்டில் வருமானமில்லை, குழந்தையின் பசியை கூட பார்த்து அழும் நிலை. உறவுகள் விலகின, உலகம் மௌனமானது. ஆனால் மீனாட்சியின் மனதில் ஒரே ஒரு பெயர் மட்டும், பழனியாண்டவா. ஒரு நாள் அதிகாலை. கண்களில் தூக்கமில்லை, மனதில் நிம்மதியில்லை. கையில் ஒரு சிறிய பை, இதயத்தில் பெரிய பாரம். அவள் பழனிமலையை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். ஒவ்வொரு படியும் ஏறும்போது அவள் உள்ளத்தில் ஒரே ஒரு வேண்டுதல்: முருகா, எனக்கு யாருமில்லை, நீ தவிர. அவளின் கண்ணீர் மலையின் கல்லில் விழுந்தது. அந்த மலை கூட அவளை கேட்கும் போல அமைதியாக இருந்தது. சன்னதி. அபிஷேக நேரம், பஞ்சாமிர்த வாசனை, கோவில் மணி ஓசை. முருகன் முன் மீனாட்சி நின்றாள். திடீரென அவள் முழங்காலில் விழுந்தாள். என் கஷ்டம் வேண்டாம் முருகா, என் குழந்தை பசியோட ஒரு நாளும் இருக்கக்கூடாது. வார்த்தைகளில்லை, அழுகைதான் பிரார்த்தனையானது. அந்த கண்ணீர் முருகன் பாதத்தை தொட்டது போல. அந்த இரவு மலை மடத்தில் அவள் சோர்ந்து உறங்கினாள். அப்போது ஒரு ஒளி. ஒரு சிறுவன் அவள் முன் நின்றான். சுருண்ட தலைமுடி, முகத்தில் கருணை, கையில் தண்டாயுதம். அம்மா, ஏன் இவ்வளவு அழற? மீனாட்சி அவனிடம் தன் வாழ்க்கை முழுக்க குட்டித் தீர்த்தாள். சிறுவன் மெதுவாக சிரித்தான். நாளைக்கு மலையிலிருந்து இறங்கும்போது நீ பார்க்கும் முதல் மனிதனின் வார்த்தையை நம்பு. அடுத்த நாள் காலை, மலை முழுக்க பறவைகள் சத்தம். மீனாட்சி மலையிலிருந்து இறங்கினாள். அப்போது ஒரு முதியவர் அவளை அழைத்தார். அம்மா, சமையல் நல்லா செய்வியா? கோவில் அன்னதானத்துக்கு ஒருத்தி வேணும். அவள் உடல் நடுங்கியது. முருகா! அந்த ஒரு வாக்கியம் அவளின் வாழ்க்கையை திருப்பி போட்டது. அவள் கோவில் அன்னதானத்தில் வேலை செய்தாள். பக்தர்களுக்கு உணவு பரிமாறினாள். அதே பழனிமலை, அதே முருகன். சில மாதங்களில் கணவருக்கும் வேலை, கடன் தீர்ந்தது, வீட்டில் சிரிப்பு திரும்பியது. ஒரு நாள் முருகன் சன்னதியில் அவள் நின்றிருந்தபோது அவள் பார்த்தாள், கனவில் வந்த அதே சிறுவன் முருகனாக. அவள் கண்ணீர் மல்க மண் மீது விழுந்தாள். நீயே வந்திய ஆண்டவா! பழனி ஆண்டவன் அதிசயம் செய்ய வானத்திலிருந்து இறங்க வேண்டியதில்லை. அவன் நம் கண்ணீர்க்குள் நுழைந்து நம் வாழ்.